காக்கா தான். சரி வா போகலாம். எங்கே போகிறோம்டா? எங்கே போகிறோம்?
தோட்டத்துக்கு போயிட்டு மயில் பார்த்துட்டு
ம் ம்
பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம்.
ம் வீட்டுக்கு போகலாம். இங்கே போ, நேராக போ, முன்னாடி போ, அப்போ தான் நான் வீடியோ எடுக்க முடியும். எங்கே தங்க போகிறீங்க?
நான் பால் வாங்க போகலாம்.
வா போகலாம், வா நட.
அம்மா அப்பா என்னைய கூட விட்டுட்டு போயிட்டாங்க.
ஸ்கூலில் விட்டு போயிட்டாங்களா?
ஆமா, அப்பா கூட விட்டுட்டு போயிட்டாங்க.
ஏன்? சரி பரவாயில்ல, அப்பா வீட்டுக்கு வந்தோன்னே டிசால் போட்டுடலாம்.
கம்பு எடுத்த அடிச்சு போலாம்.
ம் ம் சரி வா போகலாம்.
கம்பு கம்பு
ம் சரி, அதை அப்புறமே எடுத்து அடிக்கலாம் வா. அப்பா அப்புறமா நைட் அடிக்கலாம். போகலாம் நட.
தோட்டத்துக்கு.
தோட்டத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம்? நகை கடிக்கக்கூடாது. இங்கே இப்போ நகை கடிச்சா ஆய்ப்பில்லைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
அம்மா இங்க பாருங்க.
இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
மண்ணா குச்சி கம்பு பாத்தியா?
குத்திக்கம்பா?
அது என்னோட குச்சி கம்பு போட்டி சித்தால் போட்டு அப்பாவை.
அதை வச்சு டிசால் போட போறியா?
ம் ரெண்டு பேர் செத்தால் போயா.
சரி சரி
நீயும் நானும் அடிக்கிறா.
சரி அடிக்கலாம்.
துப் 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 துப்.
சரி டான்ஸ் அப்புறமா ஆடலாம். நீ ஏதாவது பேசு, ஏதாவது கதை சொல்ல.
ஒரு ஊர்ல புடி இருந்துட்டான்.
ம் புளியா?
ஆ
ட்ரெஸ்ஸுக்குள்ளெல்லாம் போடக்கூடாது, குத்திடும், எடுத்துரு.
சுத்து.
ம் சரி, அங்கே மாடு இருக்குதே, உனக்கு பயமா இல்லையா?
அம்மா அம்மா மாடே தாண்டி போட்டுட்டுக்கு.
ரெண் ரெண்டு மாடு அங்கே க ஆ மாடு சாணி தாண்டா போட்டிருக்கோம். சாணம் சொல்லுங்க. ஏன் சொல்லக்கூடாது தங்கம், அது சாமிடா, மாடு சாமிடா, சாணம்னு சொல்லணும். என்ன பண்றீங்க?
தண்ணி தாங்க
என்ன பண்ற தங்கம்? இங்க திரும்பி பாரு, என்ன பண்ற?
தண்ணி ஓடல.
தண்ணி ஓடுதா? எவ்வளோ அழகா ஓடுது பத்தியா?
அம்மா இங்க பாருங்க.
என்ன சேட்டை பண்ணுது பாரு இந்த பூனைக்குட்டி.
பூனைக்குட்டியை கூப்பிடு, இலை கொடு.
பூனைக்குட்டிக்கா ஒண்ணு இல்லையா?
ம் சரி, முன்ன நட போகலாம்.
அம்மா,
ம்
பூனைக்குட்டி என்ன சாப்பிடுற?
பூனைக்குட்டி சும்மா விளையாடுது.
பூனைக்குட்டி மண்ணு சாப்பிடலாம்.
ம் சரி, முன்ன நட போகலாம். போ.
தூக்கிக்கோ.
தூக்குறேன், அங்கே போய் தூக்கிக்கிறேன். போ.
வா,
குட்கள் போ. நடக்கணும், நேராக பார்த்து நடங்க.
அங்க போய் தூக்கிக்கோ.
அங்கே போய் தூக்கிக்கிறேன்.
அம்மா இங்க பாரு, பாக்கு.
என்னது சாக்கு? அங்கே பாரு, குருவி பறக்குது பாரு.
அட அது என்னது?
சரி போ போ, முன்னாடி போ.
பின்னாடியே பயிறு பார்க்க போறேன்.
மயில் பார்க்க போறீங்களா?
ஆமா.
சரி திரும்பி பாருங்க. இங்கே பாருங்க, திரும்பி பார்த்து ஹாய் சொல்லுங்க.
ஹாய், நான் பேசுறேன்,
ஹாய். நீ போயிட்டு வரியா? நானும் வரேன்.
வா. அம்மா இங்க பாரு, my my. அம்மா இங்க பாரு மயில.
இங்கே பாருங்க.
அம்மா இங்க பாருங்க மயிறு.
நீ ரொம்ப கிட்ட போகாத, மயில் ஓடிடும். நம்ம தூரமாக இருந்து பார்க்கலாம்.
மயிறு ஓட
பாத்தியா, அழகா இருக்குடா.
மயிலா இருக்கா?
ம் பார்த்து போ.
அம்மா அம்மா
என்னம்மா பறக்குது பாரு, பறக்குது பாரு மயில்.
பாரு.
சோ
மாடமா நேரம் மக்களே, என்னை பார்த்தோன்னா போடுடா
ம் ஓடிட்டா.
ஏரியா.
ம் சரி, மயில் பார்த்தாச்சா? சரி வீட்டுக்கு போகலாமா? பால் கறந்தோன்னே பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாமா?
அம்மா இருமா வர.
இங்கே பாரு, என்னைய பார்த்து பேசணும். போகலாமா வீட்டுக்கு பால் வாங்கிட்டு?
அம்மா பால் வேணும்.
ஏன் பாப்பாவுக்கு பசிக்கும்ல அப்புறம்.
பால்
சரி வா, பால் ஐயா கறந்துட்டாங்களான்னு கேட்டு வாங்கிட்டு போகலாம், வீட்டுக்கு போகலாம். மணி ஆறாயிடுச்சு.
தாத்தா தொடர்ந்து
என்னடா கத்துது? அங்கே பாரு, மயில் போயிடுச்சு பாரு.
அண்ணா மயில
அது ஆண் மயில். நீ கத்தணுன்னு அதுவே பயந்துருச்சு, போயிட்டு பாரு.
ஆண் மயில
சரி போ, முன்ன நட போகலாம், அங்கே போகலாம்.
பின்னாடி வா,
பின்னாடி தான் வரேன். வாங்க சொல்லணும்.
பின்னாடி வாங்க.
ம்
இங்க பாருமா, மாடுக்கு அதுக்கு கொடுக்கலாமா?
என்னடா? ம்
நான் மறக்க முடியும்.
இந்தா.
ம்.
அம்மா.
ம்.
ஆட்டுக்குட்டி அவங்க.
சரி, என்கிட்ட கொடு. Thank you.
அம்மா, தலையில வச்சுக்கிறேன்.
நீ தலையில் வைக்கக்கூடாது, ஆட்டுக்குட்டி கொடுக்கலாம்.
ஆட்டுக்குட்டிக்கு கொடுக்கலாமா?
ம்.
ஆட்டுக்குட்டி அடிக்க கூடாது.
ம்.
பூச்சி அடிக்கிறோம்.
ம். சரி, ஒரு பாய் மட்டும் சொல்லிடு. இங்கே பார்த்து பாய் சொல்லு.
பாடுதா.
என்கிட்ட தான் பாய் சொல்லணும்.
Bye.
Bye, love you, love you.
Love you.